மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதியுதவி அளிக்கும் என எதிர்பார்க்கிறோம் நயினார் நாகேந்திரன் பேட்டி தாம்பரம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பல்லாவரம் சிட்லப்பாக்கம் காரணி பகுதிகளில் பாஜக உறுப்பினர்கள் சேர்ப்பு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது இதில் பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் உட்பட பலர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டைகளை எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் வழங்கினார் அதனைத் தொடர்ந்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் பிடித்த பீர்க்கன்காரணி பகுதியைச் சேர்ந்த மாணவியை அவர் பாராட்டினார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நைனா நாகேந்திரன் அவர் கூறுகையில் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றுகிறார் முன்பே பல திட்டங்களை அறிவித்திருந்தார் தற்போது எழுபது வயதிற்கு மேல் அனைவருக்கும் இன்சூரன்ஸ் கிடைக்க வேண்டும் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார் இதன் மூலம் நாடு முழுவதும் பனிரெண்டு கோடி பொதுமக்கள் பயனடைவார்கள் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் தற்போது வரை பொதுமக்களுக்கு செயல்பட்டு வருகிறது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் மாநில அரசு கொடுப்பது போல் பாவனையில் நடந்து கொண்டு வருகிறது மாநில அரசு கொடுக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்கள்தான் மெட்ரோ ரயில் திட்டத்தில் இதற்கு முன்பு கொண்டுவரப்பட்ட அனைத்து திட்டங்களிலும் மத்திய அரசின் பங்கு இருக்கிறது தற்போது இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு இனிமேல் அதற்கான நிதியை ஒதுக்குவார்கள் என எதிர்பார்க்கிறோம் ஒரு ரூபாய் கூட வரவில்லை என சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று மத்திய போக்குவரத்து துறையை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மட்டும் இதுவரை பனிரெண்டு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார் அனைவருக்கும் வணக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அகில இந்திய அளவில் புதிதாக உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி முதல் உறுப்பினராக பாரதமுதம நரேந்திர மோடி அவர்கள் முதல் உறுப்பினராகி அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் நமது இன்றைக்கு குழு தலைவராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் எச் அவர்கள் முதல் உறுப்பினராகி தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது இதில் செங்கல்பட்டு இன்றைக்கு செங்கல்பட்டு கிழக்கு வடக்கு தெற்கு அதே மாதிரி விழுப்புரம் திண்டிவனம் ஆகிய எல்லா பகுதிகளிலும் ஊர் ஊராக போய் தெரு தெருவாக போய் எல்லா மக்களுடைய உணர்வுகளை தெரிந்து கொண்டு உறுப்பினர்கள் சேர்க்கைக்காக நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறோம் இந்த நேரத்தில் இந்த பகுதியில பொண்ணு பேஸ்வி அஸ்வினிங்கிற பாப்பா வந்து நீட்டில் எழுநூத்தி இருபது மார்க்குக்கு அறுநூத்தி எழுபது மார்க் வாங்கி ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இன்னைக்கு படிக்கிறதுக்காக இடம் கிடைச்சிருக்கு அவர்களையும் பாராட்டி அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் பாராட்டி இந்த நிகழ்ச்சியில கலந்துருக்கிறோம் வேற நீங்க தான் கேட்கணும் கட்சி வளர்ச்சிக்காக என்னென்ன பணிகள் கட்சி வளர்ச்சிக்காகத்தான் இப்போ ஏற்கனவே பாரத பிரதமர் மூன்றாவது முறையா முத பிரைம் மினிஸ்டராக வந்த பிறகு நிறைய திட்டங்கள் ஏற்கனவே நிறைய திட்டங்கள் அறிவிச்சுட்டே இருக்கிறாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கி எழுபது வயசுக்கு அப்புறம் கூட எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் திட்டம் கிடைக்கணுங்கிறது கிட்டத்தட்ட நாடு முழுவதுக்கும் பன்னெண்டு கோடி ரூபாய் பன்னெண்டு கோடி பேருக்கு மேலாக அந்த திட்டத்துக்கு பயன்படும் அறிவிச்சிருக்கிறாங்க நிறைய மத்திய அரசு திட்டங்கள் ஆயுஷ்மா ஆயுஷ்மான் பாரத் திட்டம் வீடு கூடிய திட்டம் கரீப் கல்யாண் யோஜன் அதாவது ஏழை மக்களுக்காக நியாய விலை கடைகளில் வந்து இருபத்தி கிலோ அரிசி இன்னைக்கும் மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கு ஆனால் அது மாநில அரசு கொடுக்கற மாதிரி ஒரு பாவனை வேற நடந்துக்கிட்டு இருக்கு ஆனால் எல்லாமே மத்திய அரசு திட்டங்கள் தான் மாநில அரசு மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு இந்தியா முழுமையான திட்டங்கள் தமிழகத்துக்கு கிடைக்குது அது இந்த இருக்கு குறிப்பா வந்து ஏப்ரல் மாதம் சென்னையில வந்து பிரதமர் பிரச்சாரம் பண்ணும்போது இந்த மெட்ரோ ட்ரைனுக்கான திட்டம் பெங்களூர் பல திட்டங்களுக்கு நிச்சயமா நடவடிக்கை வாக்குறுதி கூட அளிச்சிருக்காங்க அந்த பதினோரு மாநிலங்களுக்கு இந்த நிதி பங்கீடுல வந்து தமிழகத்துக்கு எதுவும் இது இது வரைக்கும் ஆகஸ்ட் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அறிவிச்சி ஒரு ரூபாய் கூட கிடைக்கல இந்த பொது போக்குவரத்து மக்கள் ரொம்ப பாதிப்பா இந்த மெட்ரோ திட்டம் நிறைவேற்றினா எல்லாருமே ஒரு பெரிய பயன் அளிக்கும் அது பெரிய ஒரு நான் ஏற்கன ஒரு ரூபா கூட கிடைக்கலன்னு சொல்றது வந்து இல்ல இல்ல ஒரு ரூபா கூட கிடைக்கலன்னு சொல்றது வந்து மெட்ரோ இல்லையா மெட்ரோ இதுக்கு முன்னாடி உள்ளது எல்லாமே மத்திய அரசுடைய பங்களிப்பு இருக்கு இந்த வருஷத்துல இனிமேல் கொடுப்பாங்களா இருக்கும் இல்லையா அதனால ஒரு ரூபா கூட கிடைக்கலங்குறதை நம்ம சரியா இருக்க முடியாது போக்குவரத்து துறை இப்போ போக்குவரத்து பற்றிலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட பதினோரு வந்தே பாரத் ட்ரெயில் விட்டுருக்காங்க சென்னை கோயம்புத்தூர் சென்னை சேலம் சென்னை திருநெல்வேலி இப்போ கூட சென்னைக்கு நாகர்கோவில் இதெல்லாமே மத்திய அரசு திட்டம் வந்து மக்களுக்காக தானே தமிழ்நாட்டு மக்களுக்காக தானே இது கே இந்த வந்தே பாரத்தில் கேரளா மக்களும் அல்லது ஆந்திர மக்களும் ஏறி போகிறது இல்லையா யார் வேணாலும் போகலாம் இந்தியா முழுக்க யார் வேணாலும் போகலாம் இது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கறி தானே மத்திய அரசு செய்யக்கூடாது அதனால் ம மத்திய அரசு வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் நிச்சயமாக

கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி நல்லபடியாக வரணுங்குறதா ஓருடைய எண்ணமா இருக்கும் இதுல மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் வந்து மாநாடு நடத்துறாரு பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு காலதாமதம் ஆயிரம் கொஸ்டின் போடுறாங்க அதுல வந்து நியாயமா சுதந்திரமா அவங்களுக்கு அது ஒரு அனுமதி கொடுத்து நடத்த விட்டுருந்தா அதுல இந்த மாதிரி விஷயம் வந்திருக்காரு பயமா பார்க்கறீங்களா எங்களுக்கு பயமோ பதட்டமோ யார் வேணும் கிடையாது அதை எப்படி அது அவங்களுடைய கண்பா அவங்களுடைய பார்வையை பொறுத்தவரை தான் இருக்குது அதாவது எங்களை பொறுத்தவரில் யார் கட்சி ஆரம்பித்தாலும் நாங்கள் வந்து வரவேற்க தயாராக இருக்கோம் எங்களுக்கு பட்டில ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து அகில இந்திய அளவில் உலகளவில் நீ மிகப்பெரிய கட்சி தமிழ்நாட்டிலையும் வெகு விரைவில் இன்னும் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ராமநாதபுரத்துல போட்டியிட்ட ஓபிஎஸ் மூன்று லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க நான் மூன்று லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன் திருநெல்வேலியில் அது மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் எல்லாமே மூணு லட்சம் நாலு லட்சம் ஓட்டில் வாங்கியிருக்கேன் இந்த இதே இந்த தொகுதியில கூட இன்னைக்கு ரெண்டாவது இடங்கள்ல சில இடங்கள்ல வந்திருக்கு பூத்தில் நிறைய பூத்தில் எங்கள் ஆட்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் மாவட்ட தலைவர் நம்ம வேதா இருக்கிறாங்க ராஜேந்திரன் இப்போ மண்டல தலைவர் இருக்கிறாங்க நிறைய பூத்தில் நான் இப்போ கணக்கெடுத்து பார்த்தேன் எல்லாமே ரெண்டாவது இடத்துல இருக்கு பூத் லெவல்ல எங்கள் கட்சியும் வளர்ந்துட்டு தான் இருக்கு இருபது எப்படி இருக்கு இருபத்தி ஆறு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் இருக்கும் இன்னைக்கு திமுக எல்லாரும் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிறாங்க ஓட்டுக்கு படம் குடுக்கறாங்க எல்லாருத்தாலும் ஓட்டுக்கு படம் குடுக்கும்போது எல்லா காலகட்டங்களிலும் அந்த ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க ஏற்கனவே இருக்கிற திராவிட கட்சிகளா இருக்கட்டும் இப்ப புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்களா இருக்கட்டும் இந்து பண்டிகைக்கு தொடர்ந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க அது அவங்களுடைய ஒரு மனநிலையை பொறுத்து இந்துக்கள் வந்து ஜாதியால போய் புரிஞ்சு அவங்க வந்து மைனாரிட்டி மக்களுடைய ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ಪೂರ್ವய பசுத்தோல் போர்த்திய புருகுலியாக தான் இன்னைக்கு இருக்காங்க இதனால என்னன்னா நாடு போய் அடைய வேண்டிய ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா போய் அடையாது ஆதி கட்சிகள் இங்க வந்து மறுபடியும் முழு மறுபடியும் ஒரு முனை வச்சிருக்காங்க அவங்களே அவங்க முன்னடிக்கிறதெல்லாம் சொல்றாங்க இந்த என்ன காரணம் அதான் மதுவிலக்கு வேணும்ங்குறதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது வார ஜனதா கட்சியை பொறுத்த முடியல அதாவது இப்பொழுது டாஸ் மார்க்லெல்லாம் குடிச்சிட்டு நிறைய பேர் இறந்து போறாங்க நிறைய கள்ளச்சாரம் காட்சி க கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா அறுபது எழுபது பேர் இறந்து போயிட்டாங்க ஒவ்வொரு வருஷமும் கள்ளக்குறிச்சியில இதே மாதிரி சம்பவம் நடக்குது ஆனா எங்களை பொறுத்த வரல அதெல்லாம் இல்லாம கள்ளுக்கிடையே திறந்து உள்ள தான் எங்களுடைய இப்போ புதுசா காலையில் நியாய்க்கும் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பார்த்து நடக்கணும் தொடர்ந்து இருக்கு அதெல்லாம் என்ன மாதிரி தடுக்கணும்னு கல்லூரியில பொறுத்தவரை குறிப்பா மருத்துவக் கல்லூரி மட்டும் இல்ல சில கல்லூர் பல கல்லூரியில வந்து ரேக்கிங் மாதிரி பண்றாங்க அது யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது அதை வந்து உரிய யாராவது ரேக்கிங் பண்றாங்க அப்படின்னாக்கி உரிய நடவடிக்கை அந்த நிர்வாகம் எடுக்கணும் அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி ரேக்கிங் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது அது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் படிக்க மாட்டோம் ஒவ்வொரு கிளாஸ்லயும் மாரல் சயின்ஸ் ஒண்ணு ஒழுக்கத்தை பத்தி சொல்லிக் கொடுக்குறோம் அது மாதிரி அவர் ஒழுக்கத்தை பத்தி சொல்லிக் கொடுத்துருக்காரு இதே மாதிரி ஒவ்வொரு முறைய ரீதியாகவும் ஒவ்வொரு என்ன சொல்றது ஒவ்வொரு மத ரீதியாகவும் சில பேர் சில பேர் நிறைய பேர் சொல்றாங்க அதான் பாபத்தின் சம்பளம் மரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் இதெல்லாம் சொல்லுவாங்க அப்படி இல்லாம அவர் ஒரு சர்ச்சையான கருத்துலாம் எல்லாம் நீங்க ரெண்டு நாளா சமூக வலைதளங்களில் போயிட்டு பாத்துருக்கீங்க பல சர்ச்சையான கருத்துக்கள் ஏற்கனவே பேசுறதுலாம் இப்போ வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு என்னது அவர் குறுகிய காலத்துல முன்னாடி வந்து பல்வேறு இதுல வந்து தவறான அதாவது மாற்றுத்திறனாளிகளா பிறக்கிறது கண்ணு தெரியாம முன்னே பாவங்கள் தான் அந்த கண்ணு தெரியாம கால் இல்லாம எல்லாம் பிறப்பாங்க அது அந்த வார்த்தைகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று